வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. சின்னத்திரை மூலம் வரும் சீரியல்களுக்கு மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். அதனால சீரியல் மூலம் டிஆர்பி ரேட்டிங் அதிகரிக்கலாம் என்ற நோக்கத்தில் சன் டிவி, விஜய் டிவி மற்றும் ஜீ தமிழ் சேனல்கள் போட்டி போட்டு புது புது சீரியல்களை கொண்டு வருகிறார்கள். ஆனாலும் முதல் 5 இடத்தில் வழக்கமாக இருக்கும் சீரியல்கள் மட்டுமே இடம் பிடித்து வருகிறது. முக்கியமாக சன் டிவி தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. அந்த வகையில எந்த சீரியல்கள் எவ்வளவு புள்ளிகளை பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கலாம். சன் டிவில தொடர்ந்து முதலிடத்தில் தக்க வைத்துக் கொண்டு வரும் சிங்கப்பெண்ணே சீரியல். இதில் அன்பு மற்றும் ஆனந்தியின் கெமிஸ்ட்ரிக்கு ஏகப்பட்ட வரவேற்பு கிடைத்திருக்கிறது. அதனாலேயே இந்த ஒரு சீரியல் மக்கள் மனதில் இடம் பிடித்து விட்டது. தற்போது மகேஷ் எப்படியாவது ஆனந்தியை கல்யாணம் பண்ண வேண்டும் என்று எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் ஆனந்தி மற்றும் அன்பு குற்ற உணர்ச்சியில தவித்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல 9.92 புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறது. அடுத்ததாக மூன்று முடிச்சு சீரியல்ல எப்பொழுதும் கையில் மதுவை வைத்துக் கொண்டு குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி நிதானம் இல்லாமல் தள்ளாடும் சூர்யாவை திருத்தும் முயற்சியில் நந்தினி பிளான் பண்ணி ஒவ்வொரு காரியத்தையும் சாதித்து வருகிறார். ஆனா இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட அர்ச்சனா சூர்யாவை பழைய மாதிரி குடிக்க வைக்க வேண்டும் என்பதற்கு திட்டம் தீட்டி காய் நகர்த்தி வருகிறார். இதுல இருந்து நந்தினி எப்படி சூர்யாவை காப்பாற்றப் போகிறார் என்பது விறுவிறுப்பான கதையுடன் நகர்கிறது. அந்த வகையில் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல 9.73 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கயல் சீரியல்ல தேவி ஆசைப்பட்ட மாதிரி வளகாப்பை நல்லபடியாக நடத்த வேண்டும், அத்துடன் வளைகாப்புக்கு அவருடைய கணவரையும் சமரசம் செய்து கூட்டிட்டு வர வேண்டும் என்று கயல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதற்கிடையில ஷாலினி சாப்பிட்ட உணவுல விஷம் கலந்திருப்பதால் அன்பு அம்மாவை காயப்படுத்தும் அளவுக்கு பேசி விடுகிறார். பின்பு இதற்கு காரணம் யாராக இருக்கும் என்று கயல் எழில் கண்டுபிடிக்க போகிறார்கள். அந்த வகையில் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல 9.28 புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. அடுத்ததாக மருமகள் சீரியல்ல பிரபுவின் கஞ்சத்தனத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக் கொண்டு வர வேண்டும் என்று ஆதிரை போராடி வருகிறார். அத்துடன் இரண்டு பேருக்கும் சண்டை வந்து பிரிய வேண்டும் என்று பல சூழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இதையெல்லாம் முறியடித்து ஆதிரை எடுத்து வைக்கும் விஷயத்தில் எப்படி வெற்றி அடைய போகிறார் என்பதுதான் சுவாரஸ்யமாக நகர்ந்து வருகிறது. அந்த வகையில் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல 8.46 புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விஜய் டிவியில் இந்த ஒரு சீரியல் தான் முதலிடத்திலும் மொத்தமாக டிஆர்பி ரேட்டிங் 8.14 புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்திலும் சிறகடிக்க ஆசை சீரியல் இடம் பிடித்திருக்கிறது. ரோஹிணி பற்றிய விஷயங்கள் வெளிவராமல் கதையை இழுத்து அடிக்கணும் என்பதற்காக மீனா மற்றும் முத்துவின் பிசினஸ் பண்ணுவதையும் ரோஹிணி எப்படி மனோஜ் கஷ்டப்படும் நேரத்தில் உதவி பண்ணுகிறார் என்ற விஷயத்தையும் காட்டும் விதமாக கதை நகர்ந்து வருகிறது. மேலும் அன்னம் சீரியல் 7.53 புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்திலும், எதிர்நீச்சல் இரண்டாம் பாகம் 7.23 புள்ளிகளை பெற்று ஏழாவது இடத்திலும் இருக்கிறது. ஒரே நேரத்தில் எதிர்நீச்சல் சீரியல் மக்களின் ஃபேவரட் சீரியலாக கொண்டாடப்பட்டு டிஆர்பி ரேட்டிங்ல சிம்மாசனத்தில் ஜொலித்தது. ஆனால் தற்போது முதல் 5 இடத்தை பிடிக்காமல் தத்தளித்துக் கொண்டு வருகிறது. ஸோ யாரு எந்த சீரியலை ரொம்ப விரும்பி பார்க்குறீங்க? இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.